பவுலிங்லாம் என்னால போட முடியாது. டேய் பேட்டை குர்றா.
டேய் நான் தான்டா பேட்டிங் ஆடுவேன், நீ வேணா பவுலிங் போட்டு நான் அவுட் பண்ணிட்டு மறுபடியும் பேட்டிங் ஆடுங்கடா, போங்கடா.
டேய் அவன்கிட்ட ஏன்டா பேட்டை கொடுத்தீங்க? பேட்டை வாங்குங்கடா.
டேய் என்னடா என்னை பார்த்து என்ன இளிச்சவாய் மாதிரி தெரியுதா? அவன் வேணா பேட்டிங் ஆடுறேன்னு சொல்றான், இவன் என்ன பவுலிங் போடுறேன்னு சொல்றான்.
டேய் தம்பி, இங்கே கையலாக்கா வீடு தெரியுமாடா?
போட, நான் போய் என் அம்மாவை கூப்பிட்டு வரேன்டா.
நேரா போய் மூணாவது சந்துடா.
சரிடா.
முடிஞ்சா முடிஞ்சா அட்றா.
மூணாவது சந்து. டேய் தம்பி, இங்கே கயலாக்கா வீடு எங்க?
கைலக்கா வீடா?
ஆ,
வாங்க.
இந்த வீடு தானடா?
கைலக்கா, கைலக்கா, கைலக்கா.
என்ன வீட்டில் யாருமே இல்லை.
ம்.
ஆத்தி பேய், ஐயோ!
ஏங்க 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 வாங்க. ஏங்க நான் தாங்க, பயப்படாதீங்க வாங்க. ஏன்டா கூட ஆள் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன்?
அம்மா.
அட வாங்க, நான் தாங்க, பயப்படாதீங்க வாங்க. அடிக்கடி அவன் கூட இப்படிதான் விளையாடிட்டு இருப்பேன். அவன் நினைச்சுதான் பண்ணேன், மன்னிச்சிருங்க.
ஏங்க பெரியவன் நானே இவ்வளோ பயப்படுறேன், சின்ன பையன் எவ்வளோ பயப்படுவான்?
யார் இவனா? சந்திரமுகியே வந்தாலும் அசராம கன்னு மாதிரி நிப்பான்.
ம்.
முகரைய பாரு. ஆமா நீங்க?
ஜோசஃபுங்க, ஃபோனில் பேசணுமே.
ஓ நீங்களா? நீங்க மதியம் மேல தானே வரேன்னு சொன்னீங்க.
இல்லைங்க, நைட்லாம் தூக்கமே இல்லை, அதான் வெரசா கிளம்பி வந்துடலான்னு வந்துட்டேன். உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் ஃபோன் கட் பண்ணிட்டே இருந்தீங்க.
யார் நானா?
ஆமாம் நீங்கள் தான்.
இங்க வாடா. ஏண்டா கேம் விளையாடும் போது யாராச்சும் கால் அடிச்சா என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ஏன்டா கட் பண்ற?
ஓ, நீங்க தான் ஜோசஃபா? ஏங்க மும்பரமா கேம் விளையாடிட்டு இருக்கும்போது உங்களை யார் ஃபோன் பண்ண சொன்னா?
ஆமாடா.
அம்மா.
அடி குடுறா போன.
ஏங்க
போ ஸ்கூல் போ.
ஏ கயலே.
அடி பேரா சொல்லி கூப்பிடுற, போடா.
எல்லாமே நீங்களே செஞ்சிருவீங்களா?
ஆமா பின்ன நல்லா சமைக்கவும் செய்வேன். நானே சொல்லக்கூடாது, நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ போதும் போதும் போதுங்க.
செமையா இருக்குங்க.
அதான் தெரியுமே, என் சமையலுக்கு இந்த சுத்து வட்டாரமே அடிமை. இந்த ஊர்ல இருக்க கிழவன் கிழவிங்களுக்கெல்லாம் நான் தான் சமைச்சு போடுவேன்.
ம்.
அதுங்களால என்ன முடியுமோ கொடுக்குங்க. இந்த ஊர்ல ஏதாவது திருவிழா விசேஷம்னா என் சமையல் தான். போன வாரம் ஒரு கொண்ட கடலை ரசம் வச்சேன் பாரு.
நீங்கள் தான் நானே சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க.
இப்படிதான் நேற்று ஒரு பாட்டி சொல்லுச்சு. பாதியிலே தட்டை புடிங்கிட்டேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிகாம் முடிச்சிருக்கேன். அப்புறம் இந்த சின்ன சின்ன கோர்ஸ்லாம் நெட்லேயே பண்ணிட்டு இருக்கேன். அம்மா இருந்த வரைக்கும் காலேஜ் போக முடிஞ்சுது. அதுவும் போனதுக்கப்புறம் எல்லா வேலையும் நானே தனியாக பண்ண வேண்டியதாக இருக்கா, அதான் எல்லாமே நெட்லேயே.
சூப்பருங்க.
சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
ஆ.
என்ன திட்டத்தோடு வந்திருக்கீங்க?
கமலா வீட்டில் பணக்கார பையனை பார்த்து முடிச்சிருக்காங்களாம். எனக்கு அவ்வளோ வசதி இல்லை. அவள் வீட்டில் என்ன அவ்வளோ ஒத்துக்கல.
இதெல்லாம் அவ சொல்லிட்டா. என்ன திட்டம்னு நீங்க சொல்லுங்க.
உங்ககிட்ட உதவி கேட்கறது தான் என் திட்டம். அதுக்கு தானே வந்திருக்கேன்.
அப்ப கையில கொஞ்சம் காசும் மனசுல கொஞ்சம் காதலையும் எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருந்து கிளம்பி வந்துடுறது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அவள் வீட்டில் வெளியே விட மாட்றாங்க. அவளை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு பார்க்க விடாமல் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறது? அதிலிருந்து மட்டும் அவளை காப்பாற்றி என்கிட்ட சேர்த்துட்டீங்க. நீங்கள் தான் என் குலசாமி.
சரி,
ம். எப்போ போகிறோம்? எப்படி போகிறோம்?
நீங்க கூட வரீங்களா?
ஆ, நான் வரல. நான் வந்தால் கொண்டுருவாங்க. நீங்கள் போங்க.
ஓ சரி, நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆ
ம், நான் முடிச்சுட்டு கால் பண்றேன்.
ஆ ஆ, பார்த்து போங்க.
ஆ ஆ
பார்த்து போங்க.
ம்.
ம் ம். சேர்த்து வச்சிருவாளா?